நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக் நியூஸ் தமிழ். இனிமேட்டு வங்கியில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்க முடியாது அப்படின்னு வங்கி வாடிக்கையாளர்களுக்கு முக்கியமான அறிவிப்பானது தற்போது வெளியே இருக்குது. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. புதிய வங்கி விதிமுறைகளின்படி வங்கியின் வாடிக்கையாளர்கள் இனி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் கணக்கிலிருந்து பணம் எடுக்க முடியாது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி முதல் இந்த கட்டுப்பாடுகள் அமலுக்கு வருவதாகவும் அடுத்த ஆறு மாதங்களுக்கு இந்த கட்டுப்பாடுகள் அமலில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. கலர் மெர்ச்சன்டைஸ் கூட்டுறவு வங்கியின் முன் அனுமதியின்றி கடன் வழங்கவோ பழைய கடன்களை புதுப்பிக்கவோ முடியாது எனவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இது தவிர அவர்கள் முதலீடு செய்யவோ புதிய டெபாசிட் பெறவோ தடையும் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரிசர்வ் வங்கி ஒரு டெபாசிட் செய்தவர் வங்கியில் உள்ள மொத்த டெபாசிட்டில் இருந்து ஐம்பது ரூபாய்க்கு மேல் எடுக்க அனுமதிக்க மாட்டார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தவிர வங்கியின் கணக்கு வைத்திருப்பவர்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் வரையிலான வைப்பு தொகைக்கு வைப்பு தொகை காப்பீடு மற்றும் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷனிலிருந்து கிரெடிட் கேரண்டி கார்பரேஷனிலிருந்து வைப்பு தொகை காப்பீடு நன்மைகளை பெறுவார்கள் என்று ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தெரிவிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பான கூடுதல் தகவலுக்கு வாடிக்கையாளர்கள் வங்கி அதிகாரிகளை தொடர்பு கொள்ளலாம். வங்கியின் நிதிநிலை மேம்படும் வரை இந்த கட்டுப்பாடுகள் தொடர்ந்து செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.